ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி எம்டி சால்னா தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு இது எல்லாத்தையும் சேர்த்துருக்குறாங்க. சேர்த்ததுக்கப்புறமா 3 வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்குறாங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இப்போ இந்த வெங்காயத்து கூடவே 2 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விட்டுடலாங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. இது கூடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இஞ்சி பூண்டில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி எடுத்துருக்குறேங்க. தக்காளியை சேர்த்துட்டு நல்லா குழையிற அளவுக்கு வேக வச்சுக்கலாங்க. இப்போ இந்த தக்காளியெல்லாம் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ இது கூடவே ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் ஒரு 10 அளவுக்கு சின்ன சின்னதாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 10 போல் முந்திரி சேர்த்துருக்குறாங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துருக்குறாங்க. தண்ணியில் ஊற வச்ச கசகசாங்க, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் எடுத்துருக்குறாங்க. அதையும் சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூடவே தேவையான அளவுக்கு நம்ம மசாலாலாம் சேர்த்துடலாங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துருக்குறாங்க. சேர்த்துக்கிட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் எடுத்துருக்குறாங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்துருக்குறாங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா எடுத்துருக்குறாங்க. அதையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இந்த பச்சை வாடை இல்லாத அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இப்போ இது எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை நம்ம சேர்த்துக்கலாங்க.
தேங்காய் விழுதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. மிக்ஸ் பண்ணதும் இப்போ மிக்சி ஜாரில் இருக்கிற அந்த தண்ணியை ஊற்றிக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க. இதில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குதான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. எனக்கு மசாலா வந்து திக்காக இருக்கிறதுனால கூட ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேங்க. இதெல்லாம் நல்லா கலந்ததுக்கு பிறகு மூடி போட்டுட்டு 3 விசில் வரைக்கும் நம்ம விட்டுடலாங்க. இப்போ 3 விசில் வந்திருக்குங்க. ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், எம்டி சால்னா ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ இந்த சால்னாவை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாங்க.
அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற எம்டி சால்னா ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.